வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பிரபல பிஸ்னஸ் மேனான எலான் மஸ்கை பற்றி தான். இவர் SpaceX, Neuralink, automotive company SpaceX, Tesla, Twitter போன்ற நிறுவனத்தோட சிஇஓட சொத்து மதிப்பு தான் பார்க்க போகிறோம். இவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 34 லட்சம் கோடி. இதை அமெரிக்க டாலராக கன்வெர்ட் பண்ணால் 400 பில்லியன் வருது. இந்த சொத்து மதிப்பை எளிதாக பார்க்கலாம் வாங்க. இப்போ இவரோட சொத்து மதிப்பு வச்சு நெட்ஃப்ளிக்ஸில் உலகத்தில் உள்ள அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் 13 ஆண்டுகள் இலவசமாக தர முடியும் இவரால். அதே போல் ஒரு நாட்டோட மொத்த ஜிடிபியே எலான் மஸ்கோட சொத்து மதிப்புக்கு சமமாக இருக்குது. அது எந்த நாடு பார்த்தீங்கன்னா நார்வே. இந்த நார்வே நாடுங்கிறது உலகத்தோட கடைசி நாடு. இதுவே உலகத்தில் மிகச்சிறிய நாடும் கூட. இந்த நாட்டோட சொத்து மதிப்பே எலான் மஸ்க்கு சொத்து மதிப்புக்கு சமம். நம்ம உலகத்தில் நடந்துட்டு வர ஒலிம்பிக் போட்டியை 5 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுது. இந்த ஒலிம்பிக் போட்டியை எலான் மஸ்க் எடுத்து நடத்தினா கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் அதை ஃப்ரீயாகவே நடத்தலாம். எந்த ஒரு பங்களிப்பும் எந்த நாடும் போடாமலே இவ ஒருவராலேயே அந்த 40 ஆண்டுகள் இந்த ஒலிம்பிக்கை நடத்தலாம். அடுத்ததாக டிஸ்னிலேண்ட் பார்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டிஸ்னிலேண்ட் பார்க் பார்த்திங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்குது. இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸில் 100 ஏக்கரில் இந்த டிஸ்னிலேண்ட் இருக்கும். இதை வந்து எலான் மஸ்க் நிறுவினார்னா கிட்டத்தட்ட 30 டிஸ்னிலேண்ட் இந்த உலகத்தில் அவரால் உருவாக்க முடியுங்க. அடுத்தது நம்ம இந்தியாவில் இருக்கிற Ipl தொடரை எடுத்து நடத்தினார்னு வச்சிங்கன்னா 50 ஆண்டுகள் Ipl தொடரை அவர் மட்டுமே தனியாக நடத்த முடியும். அந்த அளவுக்கு அவர்கிட்ட சொத்து மதிப்பு பணங்கள் இருக்குது. அடுத்ததாக மாலத்தீவு சுற்றுலா பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையுமே ஒரு முறையாவது அந்த மாலத்தீவு சுற்றுலாவுக்கு அவரால் ஃப்ரீயாக அனுப்பி வைக்க முடியும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு பேர் மேலேயும் பணத்தை கட்டி அனுப்புனார்னா அனைவரையுமே இந்த உலகத்தில் இருக்கிற அனைவரையுமே சுற்றுலாத்தலத்திற்கு அனுப்பி வச்சு பார்க்க முடியும். அடுத்ததாக OTT premium. இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து ஸ்பாட்டிஃபை, டிஸ்னி ப்ளஸ், ப்ரைம் மற்றும் யூடியூப் தொகை ப்ரீமியமை 5 ஆண்டு வரைக்கும் எல்லாருக்குமே ஃப்ரீயாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட முடியும் அவரால். இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் எலான் மஸ்கோட சொத்து மதிப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த அளவு சொத்து மதிப்புகளை அனைவராலையும் சம்பாதிக்க முடியும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால். Thank you.